அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தமிழ் மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் உள்ள பாடங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முந்தைய வகுப்பில் நம்ம முதலாவதாக என்ன பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் கதைகள் பார்த்தோம். அதில் முதல் மூன்று திருக்குறள்களை பற்றி பார்த்தோம். அது உங்களுக்கு மனப்பாட பாட்டு. அதை நல்லா படித்து நீங்கள் எழுதி பாருங்கள். அதுக்கு அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா உண்மையே உயர்வு அப்படிங்கிற ஒரு கதை பாடலை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த உண்மையே உயர்வு கதை பாடல்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கழுதை என்ன பண்ணுது, ஏமாத்துது. அந்த உரிமையாளரை வந்து என்ன பண்ணுது, ஏமாத்துது. அதை வந்து உரிமையாளர் தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவர் வந்து பஞ்சு மூட்டை எடுத்து வைக்கிறாரு. அதனுடைய வெயிட் கனம் தாங்காமல் அந்த கழுதை வந்து வருந்தி அழுகுது. அப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றணும் அப்படின்னா அந்த ஏமாத்துறதுக்கு உண்டான பலன் துன்பத்தை வந்து நாம் தான் வந்து அடைவோம் அப்படிங்கிறத இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இன்றைக்கி இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த படத்தை நல்லா பாருங்கள். இந்த படத்தில் என்னென்ன விலங்குகள் இருக்குது? காட்டெருமை இருக்காங்க, காட்டினுடைய அரசன் சிங்கம் இருக்குது இல்லைங்களா? இப்போ காட்டெருமை வந்து பலத்தில் அதிகமாக இருக்குமா, சிங்கம் வந்து பலத்தில் அதிகமாக இருக்குமா? காட்டரசனாகிய சிங்கம்தான் பலத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இப்போ இந்த சிங்கம் என்ன பண்ணுது, காட்டெருமையை வந்து வேட்டையாட வந்திருக்கு. ஆனால் காட்டெருமை வேட்டையாட வரும் பொழுது அங்கே எத்தனை காட்டெருமை இருக்குது? நிறையா காட்டெருமைகள்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்போது நிறையா காட்டெருமைகள்லாம் இருக்கிறதுனால அங்கே என்ன பண்ண முடியல, அந்த சிங்கத்தினால வந்து அந்த காட்டெருமையை வந்து வேட்டையாட முடியல. ஏன் வேட்டையாட முடியல அப்படின்னா, இப்போ ஒரு காட்டெருமையை போய் நம்ம பிடி அந்த சிங்கம் போய் பிடிக்கும் பொழுது மற்ற காட்டெருமைகள்லாம் என்ன பண்ணுது, அதை போய் துரத்துது. சிங்கத்தை துரத்தி அதை அனுப்பி அனுப்பி துரத்தி விட்டுருது. அந்த எருமையை வந்து காப்பாற்றிடுது. அப்படி தே காப்பாற்றி விட்டுருது இல்லைங்களா? அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த சிங்கம் அந்த காட்டெருமை எல்லாம் என்ன பண்ணுது, ஒற்றுமையாக இருந்ததுனால மட்டும்தான் என்ன பண்ண முடிஞ்சுது, த அந்த இன்னொருடைய எருமையை வந்து காப்பாற்ற முடிஞ்சது. அந்த சிங்கத்தை வந்து பலம் பொருந்தி அந்த சிங்கத்தை வந்து விரட்ட முடிஞ்சுது. அப்போது நம்ம எவ்வளோ பலம் பொருந்தியவங்கக்கிட்ட நம்ம வந்து மோதினாலும் சரி, நம்ம எப்பொழுதுமே எப்படி இருக்கணும், ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், மேன்மைக்கு வர முடியும் இல்லைங்களா? அப்போ அதுதான் இந்த கதையை உணர்த்துது. அப்போ ஒன்றுபட்டால், ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது அதே மாதிரி உள்ள தலைப்பில் தான் நம்ம வந்து ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம்.
இப்போது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் இரண்டு ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உள்ள ஒரு கதையை வந்து பார்க்க போகிறோம். அந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கதையில் வந்து யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா, மரங்கள், அடுத்து காட்டு விலங்குகள். இப்போ இந்த கதையில் யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னா, முதலாவதாக மரங்கள் வராங்க, அடுத்தது காட்டு விலங்குகள். இவங்க இரண்டு பேர்த்துக்கும் நடக்கிற ஒரு விவாதத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கதையாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆச்சுங்களா? இப்போ அந்த அந்த கதையில் அவங்க என்ன சொ கருத்து சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பாடத்துக்குள்ளார போகலாம். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. வாங்க பாடத்துக்குள்ளார போகலாம். ஒரு காட்டில் மரங்களும் விலங்குகளும் விவாதம் நடந்தன. இப்போ ஒரு காடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களானே மரங்கள் நிறையா இருக்கும் இல்லைங்களா? ஒரு காட்டில் மரங்கள் நிறையா இருக்கும். அந்த காட்டுக்குள்ளார அந்த காட்டை சார்ந்து என்ன இருக்கும்? விலங்குகள் நிறையா இருக்கும். காட்டு விலங்குகள் எல்லாம் அந்த காட்டுக்கு மரம் இருக்கும். ஒவ்வொரு மரத்துக்கு அடியில் இருக்கும், மரத்துக்கு மேலே இருக்கும் இல்லைங்களா? இப்போ மரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மரங்கள் வந்து நமக்கு நிறைய பயன் தருது. ஃபஸ்ட்டு முதலாவதாக பயன் கொடுத்து தரக்கூடியது என்னென்னா மழையை நிறைய தருது. மரங்கள் நிறைய இருந்தால் தான் நமக்கு மழை நிறைய தரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லேருந்து பழம் கனி எல்லாம் கிடைக்கிது. அந்த மரங்கள்லேருந்து நமக்கு நெ தேவையான வீட்டு பொருள்களும் கிடைக்கிது இல்லைங்களா? அப்படி அப்படி மரங்களும் காட்டு விலங்குகளும் அந்த இடத்துல வசிக்கும் பொழுது அந்த இடத்துல மரங்களும் விலங்குகளும் விவாதம் பண்ணிக்கிறாங்க. விவாதம் அப்படின்னா பேச்சு நடத்திக்கிறாங்க. இப்போ வந்து பட்டிமன்றம் அதெல்லாம் பார்த்துருப்பேன் இல்லைங்களா? யார் ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருவாங்க, அந்த தலைப்பில் எது உயர்ந்தது, இந்த தலைப்பு வந்து உயர்ந்ததா இல்லை தாழ்ந்ததா அப்படிங்கிற மாதிரி பட்டிமன்றம் நடக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் இப்போ வந்து மரமாக மரம் வந்து நான் பெரியதா இல்லை விலங்குகள் வந்து நான் பெரியதா அப்படின்னு வந்து பேச்சுவார்த்தை ஒரு விவாதம் நடத்துகிறாங்க. இதுக்கு பேரை தான் நம்ம விவாதம்னு சொல்லுவோம். முதலாவதாக மரம் பேசுது. என்ன பேசுது? நாங்கள் தான் எல்லோருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், ஆகவே உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு மரம் சொல்லுது. மரம் வந்து என்ன சொல்லுது? விலங்குகளை பார்த்து உங்களை விட நான் தான் எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக பயன்படுறேன், அதனால் நான் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. அதுக்கு காட்டின் அரசனான சிங்கம் என்ன சொல்லுது? எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சிங்கம் சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னா, இப்போ மரங்கள் காட்டு விலங்குகள் வந்து காட்டில் நிறைய இருந்தது அப்படின்னா அதை பார்த்துட்டு மனிதர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, மரங்களை வந்து வெட்ட வரமாட்டாங்க இல்லைங்களா? அதனால் அந்த சிங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, அப்போது நாங்கள் தான் வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சிங்கம் சொல்லுது.
யார் உயர்ந்தவர் என போட்டி வைத்து பார்த்து விடுவோமா அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. இப்போ யார் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. ஓ, நாங்கள் தயார், என்ன போட்டி சொல்லுங்கள். அதாவது சிங்க சிங்கம் காட்டினுடைய அரசன் என்ன சொல்லுது? சரி என்ன போட்டின்னு சொல்லுங்க, நாங்கள் எல்லாரும் தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டு விலங்குகள் எல்லாம் சொல்லுது. அதுக்கு மரம் என்ன சொல்லுது? ஒரு மாதத்திற்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் இந்த காட்டில் எல்லாம் இருக்கக்கூடாது, இந்த காட்டை விட்டு வெளியில் போய் நீங்கள் தங்கணும், வசிக்கணும் அப்படின்னா தங்கிறது, போய் வேற ஒரு இடத்துல நீங்கள் போய் தங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு முயல் சொல்லுது. அந்த மரம் அப்படி சொன்ன உடனே முயல் என்ன சொல்லுது? நான் இந்த போட்டிக்கு நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி செல்கிறாங்க. பாலைவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மரங்கள் இருக்காது, தண்ணி கிடைக்கவே கிடைக்காது, எங்கே பார்த்தாலும் ஒரே மணலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்த தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பாலைவனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ விலங்குகள்லாம் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் போகிறாங்க. முதலா முதலாவதாக என்ன பேசுது அப்படின்னா மான் பேசுது. என்ன சொல்லுது அப்படின்னா, மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சி இல்லையே, ஒரே வெப்பமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது மரங்கள் இருந்ததுன்னா என்ன ஆகும்? காற்று நல்லா அடிக்கும், அந்த வெயிலினுடைய தாக்கம் வந்து தெரியாது இல்லைங்களா? அப்போ வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ அது படுத்துக்கிறதுக்கும் சரி, மரத்துக்கடியில் போய் படுத்துக்கலாம். இப்போ அங்கே அது என்ன சொல்லுதுன்னா மரங்களே இல்லாததுனால வெயில் வந்து அதிகமாக அடிக்குது. அதனால் அது வந்து என்ன சொல்லுது, மரங்களே இல்லாததுனால ஒரே வெப்பம் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு மான் சொல்லுது. அடுத்து முயல் என்ன சொல்லுது? எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுது. ஏன் இந்த விலங்குகள்லாம் புலம்புது அப்படின்னா அங்கே மரங்கள் க நிழல்லையே இருந்து பழகிருச்சு, அங்கே பழங்கள் கிடைக்கும், காய்கள் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ இது பாலைவனம் நோக்கி வந்ததுனால அந்த பாலைவனத்தில் ஒன்றுமே கிடைக்கல. அதனால் அது தன்னை அந்த இதை வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. திடீரென ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடுகின்றன. அதாவது வந்து மரங்களில் காட்டில் இருக்கும் பொழுது மரங்கள் நிறைய இருக்கும். அப்போ வந்து விலங்குகள்லாம் என்ன பண்ணும், மரத்தினுடைய மேலே போய் உட்காந்துக்கும். அங்கே புதர் மறைவில் எல்லாம் போய் மரங்கள் புதர் மறைவில் போய் விலங்குகள்லாம் மறைஞ்சிக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த பாலைவனத்தில் எங்கேயுமே போய் மறையிறதுக்கான இடமே இல்லை. அதனால் வேட்டைக்காரர்கள் வந்து ஈஸியாக என்ன பண்ணிடுறாங்க, விலங்குகளை வேட்டையாடுறாங்க.
அப்போது சிங்கராஜா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லி சிங்கம் கேட்குது. அப்போ வேட்டைக்காரர்கள் வேட்டையாடும் பொழுது நாமெல்லாம் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுது. வேட்டைக்காரர்கள் வேட்டையாடிய விலங்குகளை தூக்கிச் செல்கின்றனர். அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க விலங்குகளை வேட்டையாடிட்டு அதை வந்து ஒரு வலையில் போட்டு தூக்கி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. யா தூக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. மீதி விலங்குகள் ஒன்று கூடின. நாம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன. உடனே எல்லா விலங்குகளும், அதாவது வந்து வேட்டைக்காரர்கள் வந்து மானையும் முயலையும் வேட்டையாடி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ மீதி விலங்குகள்லாம் ஒன்று கூடி என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம வந்து பாதுகாப்பான உள்ள காட்டை விட்டு வந்தது தப்பு தான், நம்ம மறுபடியும் நம்ம காட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த காட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். அதாவது வந்து அங்கேயும் என்ன நடக்குது, விலங்குகள் எல்லாம் போனதை மனிதர்கள் தெரிஞ்சுக்கிட்டு விலங்குகள் யாரும் இல்லை அப்படின்னோன்னா அந்த கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மரத்தை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. வெட்டிய மரங்களை எடுத்து சென்றனர். பாருங்க, மரத்தை வெட்டிட்டு அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. அந்த விலங்குகள்லாம் காட்டுக்கு வந்துடுது. அங்கே பார்த்தா ப கொஞ்சம் கொஞ்சம் மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னா அதுங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. உடனே சிங்கம் வந்து கேட்குது, மரங்களே உங்களுக்கு என்னவாயிற்று அப்படின்னு கேட்குது. அதுக்கு மரம் என்ன பதில் சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இல்லாத நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர். நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மனிதர்கள் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் இருந்த மரத்தை கொஞ்சம் பாதி மரத்தை வந்து வெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி மரம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் மரம் என்ன கேட்குது, எங்கே சில நண்பர்களை காணோம் அப்படின்னு சொல்லி மரம் கேட்குது. அதுக்கு பாலைவனத்தில் இருந்தபோது எங்களு எங்களு எங்களுள் சிலரை வேட்டையாடி சென்று விட்டனர். உடனே என்ன பண்ணுறது, மரம் வந்து கேட்குது, ஆமாம் உங்களை சில பேர்த்த காணோமே எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க, காட்டு விலங்குகள்லாம் என்ன பதில் சொல்லுது, எங்களை பாலைவனத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது வேட்டைக்காரர்கள்லாம் வந்து எங்களை வேட்டை எங்களை கொஞ்சம் பேர்த்த வந்து வேட்டையாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
மானும் மரமும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமும் காட்டில்தான் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? மான் வந்து சொல்லுது, மரத்துக்கிட்ட சொல்லுது. அதுக்கு மரம் என்ன சொல்லுது? ஆம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. இப்போது அதாவது ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால் தான் வந்து என்னது எனக்கு வந்து காட்டில் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுது. ஆக ஆக மொத்தம் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? தங்களுடைய தவறை உணர்ந்துடுறாங்க. அப்போ இந்த தவறை உணர்ந்து தன் என்ன தப்பு பண்ணிட்டோம் நம்ம அப்படின்னு, யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் அப்படின்னு வந்து நம்ம சொன்னது தப்பு தான் அப்படிங்கிறத தன்னோட தப்பை வந்து ரெண்டு பேருமே மனம் திருந்திடுறாங்க. இங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் க சமமானவர்களே, எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம். உடனே மரமும் சேர்ந்து சொல்லுது, மரங்கள் எல்லாம் சேர்ந்து விலங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா என்ன சொல்கிறாங்க பாருங்க. இங்கே யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்களாம் இல்லை, அனைவரும் சமமான, நம்ம சமந்தான், எல்லாரும் ஒற்றுமையாக நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோங்க? அதாவது வந்து இப்போ மரத்தை விலங்குகள் இல்லாததுனால மனிதர்கள் வந்து மரத்தை வெட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து மரங்கள் இல்லாததுனால அதனால் ஓடி போய் அதை மறைவிடம் தேட முடியல. அதனால் விலங்குகளை மனிதர்கள் வேட்டையாடிட்டு போயிட்டாங்க. அப்போது ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம வந்து பாதுகாப்பாகவும் இருக்கலாம், வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கவும் முடியும் அப்படிங்கிற தன்னுடைய தப்பை வந்து விலங்குகளும் மரங்களும் உணர்ந்துடுறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த கருத்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒற்றுமையே வலிமை, ஒற்றுமையாக இருந்தால் தான் நமக்கு பலம் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கதையிலேருந்து உங்களை நான் கொஞ்சம் கொஞ்சம் சில கேள்விகள்லாம் கேட்கலாம். விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் என்ன நடந்துச்சு? விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் விவாதம் நடந்துச்சு இல்லைங்களா? அடுத்து மரம் வந்து என்ன போட்டி சொ வந்து விலங்குகளுக்கு சொல்லுது? அதாவது மரம் வந்து இந்த காட்டை விட்டு ஒரு மாதத்துக்கு நீங்கள் வெளியில் போய் தங்குங்க அப்படிங்கிற போட்டியை வந்து சொல்லுது. இந்த விலங்குகள்லாம் எங்கே போகிறாங்க? இந்த விலங்குகள்லாம் பாலைவனத்தில் போய் தங்குறாங்க இல்லைங்களா? பாலைவனத்தில் மரம், செடி, தண்ணீர் இதெல்லாம் கெ கிடைக்குங்களா? பாலைவனத்தில் மரம், செடி எதுவுமே அங்கே கிடைக்காது. இந்த ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது ஒற்றுமையே வலிமை, ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம வலிமையாக எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒற்றுமையே வலிமை அப்படிங்கிற வந்து ஒரு நீதி கருத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த பாடத்துக்கு உண்டான பயிற்சியை வந்து நம்ம பார்க்கலாம்.